தமிழ் சினிமாவின் முதல் பான் இந்திய படமாக மிகவும் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாக்கியுள்ளது சூர்யாவின் கங்குவா. இத்திரைப்படம் இன்று உலகெங்கிலும் உள்ள திரையரங்குகளில் வெளியானது. சிறுத்தை சிவா இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel Raja மற்றும் யுவி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைப்பில் உருவாக்கியுள்ளது கங்குவா. இந்த திரைப்படத்தில் பாலிவுட் பிரபலங்கள் பாபி தியோல் மற்றும் திஷா பத்தானி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், பிரெஞ்சு என மொத்தம் 8 மொழிகளில் உலகம் முழுவதும் 11,500 திரையரங்குகளில் இந்த படம் ரிலீஸ் ஆகியுள்ளது. கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற வெளி மாநிலங்களில், அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் கங்குவா படத்தின் முதல் காட்சி அதிகாலை 4 மணிக்கு திரையிடப்பட்டது. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் கழித்து வெளியாகும் சூர்யா படம் கங்குவா. படத்தின் முதல் நாள் ரிலீஸை ரசிகர்கள் விழா போல கொண்டாடி வருகின்றனர். 1070 மற்றும் 2024 என 2 வெவ்வேறு நூற்றாண்டில் கதை நகர்கிறது. 2 நூற்றாண்டுகளையும் மாறி மாறி காட்டுகிறார்கள். தற்போதைய நூற்றாண்டை சேர்ந்த பிரான்சிஸ் ஒரு பவுண்டி ஹண்டர். 1070 இருக்கும் சூர்யா ஒரு பழங்குடியின போர் வீரன். அவரை காட்டும் போது தூய தமிழில் விவரிக்கிறார்கள். 1070 இருந்து 5 கிராமங்களை பற்றி காட்டுகிறார்கள். எந்த தொடர்பும் இல்லாமல் கோவாவில் நடக்கும் பார்ட்டியில் இருந்து பழங்கால கிராமத்தில் நடக்கும் போருக்கு படம் செல்கிறது. நிகழ்காலத்தில் இருக்கும் பிரான்சிஸ்க்கு ஜூனா மூலம்தான் யார் என்பது தெரிய வருகிறது. அங்கே ஆரம்பிக்கிறது கங்குவாவின் கதை. 5 தீவுகளில் பெருமாச்சி தீவின் ஆதர்ச நாயகனாக வலம் வரும் கங்குவாவுக்கும் அவனது குழுவுக்கும் போர்தான் குலத்தொழில். வீரமும் இயற்கையும் விளைந்த அந்த மண்ணை தன் வசப்படுத்த நினைக்கிறது ரோமானிய அரசு. அவர்கள் அதற்காக குடுவாவிற்கு பணதாசை காட்டி அவனை தங்களது வலைக்குள் கொண்டு வருகின்றனர். அவனும் ஆசை கொண்டு பெருமாச்சி இன மக்களை நம்ப வைத்து கழுத்தறுக்கிறான். இதை கண்டு பொங்கிய கங்குவாவும் அவனது இனமும் அவனை தீ வைத்து கொளுத்த அவன் மனைவி மற்றும் மகனையும் கொல்ல வேண்டும் என்று இன மக்கள் கூறுகின்றனர். அதற்கு கங்குவா எதிராக நிற்க, என் மகன் இனி உன் மகன் என்று சொல்லி கங்குவன் கையில் மகனை ஒப்படைத்து விட்டு உடன்கட்டை ஏறுகிறார் குடுவாவின் மனைவி. அதன் பின்னர் என்ன ஆனது? உதிரா பெருமாச்சி மீது போர் தொடுக்க காரணம் என்ன? அப்பாவை கொன்ற கங்குவாவை கொல்ல துடிக்கும் குடுவாவின் பகை என்ன ஆனது? உள்ளிட்ட கேள்விகளுக்கான பதில்களை படத்தின் கதை. சண்டை காட்சிகள் வித்தியாசமாக இருக்கிறது. 1070 இருக்கும் பெண்கள் எதிரிகளை தாக்குவது, பாம்புகள், தேள்கள் கொண்ட காட்சிகள் தனித்து தெரிகிறது. 3Dயில் பார்க்கும்போது நாமே போர்க்களத்தில் இருப்பது போன்ற உணர்வு கிடைக்கிறது. கங்குவாவில் தெளிவு இல்லாவிட்டாலும் விஷுவல் எஃபெக்ட்ஸ் பிரம்மாண்டமாக இருக்கிறது. 1070 காட்டும்போது மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. ஆனால் திரைக்கதையில் மேலும் கவனம் செலுத்தி இருக்கலாம். போரை அறிவித்த பிறகு சில காரணங்களுக்காக சூர்யாவை கிராமத்தில் இருந்து வெளியேற்றுகிறார்கள். அதன் பிறகு சூர்யாவும் சிறுவனும் மீண்டும் சந்திக்கிறார்கள். சூர்யா சிறுவன் இடையேயான பிணைப்பு தான் படத்தின் மையம். ஆனால் நம்மால் அதை முழுவதுமாக உணர முடியவில்லை. 2 வித்தியாசமான காலகட்டங்களை சேர்ந்தவராக அற்புதமாக நடித்திருக்கிறார் சூர்யா. நிறைய விஷயங்களை கிளிம்ஸாக காட்டியிருக்கிறார் சிவா. பழங்காலத்து சூர்யாவின் கிராமத்தில் இருக்கும் சடங்குகள், அவர்களின் ஆயுதங்கள், போருக்கு போகும் முன்பு பிரார்த்தனை செய்யும் போது ஆயுதங்களை பயன்படுத்தாமல் இருப்பது ஆகியவற்றை அழகாக காட்டியிருக்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் வேக வேகமாக வந்து போகிறது.
எதிரி கிராமத்தின் தலைவனான வில்லன் பாபிதியோலுக்கு 4 மகன்கள். அவர்களை தெரிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ நமக்கு நேரம் கிடைக்கவில்லை. இதில் தற்போதைய காலகட்டத்தில் காமெடி காட்சிகள் இருக்கிறது. அதை பார்த்து சிரிப்பு வரவில்லை. நிறைய விஷயங்களை சிவா தவிர்த்திருக்கலாம் என நினைக்க வைத்து விடுகிறது. படத்தின் ஆக பெரும் பலம் படத்தின் கலை இயக்கமும் கிராபிக்ஸ் குழுவின் உழைப்பும். இந்த இரு குழுவின் அர்ப்பணிப்பு மிக்க பணியே கங்குவாவின் உலகத்தை நிஜத்திற்கு நெருக்கமாக கொண்டு வந்திருக்கிறது. கங்குவாவின் உருவத்தில் கனகச்சிதமாக பொருந்திருக்கிறார் சூர்யா. வீரியம் மிகுந்த கண்கள், மிடுக்கான உடல் தோற்றம், துல்லியமாக எமோஷனை கடத்தும் திறன் உள்ளிட்டவை வழக்கமான சூர்யாவின் அர்ப்பணிப்பை பறைசாற்றின. கிளைமேக்ஸ் சிக்ஸ் பேக் தோற்றம் அதகலம். ஆக்ரோஷ வில்லனாக உதிராவின் உருவத்தில் வரும் பாபி பார்வையாளர்களை நிலைகுலைய செய்கிறார். திஷா பதானி வெறும் கிளாமருக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். யோகி பாபு காமெடி எப்போதும் இடம்பெறும் தரத்தில் இல்லை. கிங்ஸ்லி வீன் பழங்காலத்தில் இடம்பெறும் கதாபாத்திரங்களுக்கு அதற்கு உரித்தான நடிகர்கள் நியாயம் செய்திருந்தாலும் எந்த கதாபாத்திரமும் மனதில் தங்கவில்லை. வெற்றியின் கேமரா ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. பின்னணி இசையில் பிரம்மாண்டத்தை முன்னிறுத்தி இருக்கிறார் தேவிஸ்ரீ பிரசாத். இவையெல்லாம் படத்தின் பலமாக இருக்கும் நிலையில் படத்திற்கு ஆக பெரும் பலவீனமாக மாறியிருப்பது இயக்குனர் சிவா கதை சொன்ன விதம். பிரான்சைஸ் சம்பந்தமான காட்சிகள் அனைத்தும் செயற்கைத்தனத்தின் உச்சம். பழங்காலத்து கதையை பொறுத்தவரை அந்த கதை உலகம் நம்பும்படியாக அமைக்கப்பட்டு இருந்தாலும் கதையை இன்னும் ஆழமாக நிதானமாக சொல்லாமல் விட்டது. பார்வையாளர்கள் படத்தோடு எமோஷனலாக கனெக்ட் ஆகாமல் பார்த்து கொண்டது. அதுவே படத்திற்கு மிகப்பெரிய பலவீனமாகவும் அமைந்துவிட்டது. இது அடுத்தடுத்து வரும் ஆக்ஷன் காட்சிகள் சுவாரஸ்யமாக இருந்தாலும் அதனை ரசிக்க விடாமல் செய்துவிட்டது. வசனங்கள் பெரிதாக கவனம் ஈர்க்கவில்லை. கடந்த காலத்தில் வரும் முக்கிய கதாபாத்திரங்கள் நன்றாக இருக்கிறது. பேசாமல் ஒரே ஒரு நூற்றாண்டை மட்டும் காட்டியிருக்கலாம். ஏகப்பட்ட விஷயங்களை காட்டுவதில் சுவாரஸ்யம் குறைந்து விடுகிறது.